இப்போ வந்து நாம் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது பிரச்சனைகளால் இயங்கி கொண்டிருக்கிறது. அது பிரச்சனைகள் நிறைந்தது. பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், அதாவது பிரச்சனைகளுக்கான தீர்வு தேடி தான் நாம் இப்படியெல்லாம் ஒரு இயந்திர அறிவியல் உலகை உருவாக்கி வச்சுருக்கோம். இதுதான் பிரச்சனைகளுக்கு தீர்வுன்னு நாம் நினச்சிக்கிட்டு இப்படி ஒரு உலகை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். அப்படி ஒரு நம்பிக்கை. இப்படி இருந்தால் தான் மனித உயிர்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நிறைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குது. அப்போ அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு தேவை, இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு, இந்த மாதிரி ஒரு இயந்திர அறிவியல் உலக ஏற்பாடு தேவை. அப்போ தான் நம்மளுடைய பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபட முடியும் அப்படின்னு நினச்சிட்டு நாம் இப்படி ஒரு உலகத்தை உலகை நாம் உருவாக்கி வச்சுருக்கோம். ஆனாலும் பிரச்சனைகள் தீர்ந்த பாடில்லை, பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கல. அப்போ இது நமக்கு பிர இது வந்து நமது பிரச்சனைகளுக்கான தீர்வு இல்லை அப்படிங்கிற மாதிரி நமக்கு இந்த ஒரு இயந்திர அறிவியல் மேலே உலகத்தின் மீது ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டு விட்டது. அப்போ பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடச்சிச்சினாக்கா அந்த பிரச்சனை அந்த தீர்வை நோக்கி நம்ம போயிடுவோம். எது தீர்வை தருமோ அப்படி தான் நம்ம வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகுக்கு நம்ம ஏன் வந்தோம்னா, இதுதான் நமக்கு பிரச்சனைகள், நமது பிரச்சனைக்கான தீர்வு, நமது வாழ்க்கையில் நடக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கான தீர்வு இந்த உலகம்தான். அதனால தான் நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இதை உருவாக்குறோம். கஷ்டப்பட்டு உருவாக்கும்போது இதுதான் தீர்வு அப்படின்னு நினச்சோம். கடைசியில் பார்த்தா இது தீர்வு இல்லை. இங்கே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதாவது குற்றங்கள் இருக்குது, நோய்கள் இருக்குது, அப்படி நிறைய ஆண் பெண் உறவுகளில் உள்ள வன்முறைகள், இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு வேணும் அப்படிங்கும்போது அது இந்த மாதிரி ஒரு உலகத்தை உருவாக்கி நம்ம வாழ்ந்தால் கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும்னு நினச்சி வந்தாங்க. அப்படி எந்த தீர்வும் ஏற்படலை. பிரச்சனைகள் வளர்ந்துக்கிட்டே தான் போகுது. பிரச்சனைகள் வந்து நவீனமாகிட்டு போகுது. எப்படி இந்த உலகம் நவீனமாகிட்டு இருக்கோ, நிறைய கண்டுபிடிப்புகள், அது மாதிரி பிரச்சனைகளும் நிறைய கண்டுபிடிப்புகளோட ரொம்ப நவீனமடைந்து கொண்டு வருகிறது. அதனால் பிரச்சனைகளுக்கான தீர்வு இது இல்லை, இந்த உலகம் அல்ல அப்படிங்கிற அந்த தெளிவு மக்களுக்கு வந்துருச்சு. இந்த உலகின் மீது ஒரு அவ அவநம்பிக்கை ஏற்பட்டு விட்டது. ஒரு நம்பிக்கையோடு தான் நம்ம வந்தோம், ஆனால் இது தீர்வு அல்ல அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. பிரச்சனைகளுக்கான தீர்வு, மனிதர்களுக்கு வாழ்க்கையில் உள்ள ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கான தீர்வு எளிதான வாழ்க்கை தான். இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நம்ம இயந்திர அறிவியல் உலகை உருவாக்கி கண்டிப்பாக அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வை பெறணும் அப்படின்னா, அப்போ அந்த அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை நம்ம தக்க வச்சுக்கணுன்னாலும் ரொம்ப கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டு நமக்கு நமக்கு ஒரு தீர்வு கிடைக்குது அப்படின்னா, ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னா, அப்புறம் அந்த அந்த தீர்வை நம்ம தக்க வச்சுக்கணும், பாதுகாக்கணும் அப்படின்னா அதுக்காகவும் நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. ஒரு பிரச்சனைக்கான தீர்வு என்பது எளிதாக இருக்க வேண்டும். அப்போ அப்போ எளிதாக இருக்க வேண்டும் என்றால் எளிதாக வாழ வேண்டும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை தான் அது பிரச்சனைக்கான தீர்வு. எளிமையாக வாழ வேண்டும். எளிமையாக இயற்கையோடு இயற்கையோடு இணை இணைந்து எளிமையாக இயற்கையோடு கலந்து எளிமையாக வாழணும். அங்கே தான் பிரச்சனைகளுக்கான தீர்வே இருக்குது.
பிரச்சனைகளுக்கான தீர்வு இந்த மாதிரி ஒரு கடினமான உலகில் இல்லை, இந்த மாதிரி ஒரு ஆடம்பரமான உலகில் இல்லை, இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான உலகில் வந்து பிரச்சனைகளுக்கான தீர்வு இல்லை. எங்கே இருக்குதுன்னாக்கா பிரச்சனைகளுக்கான தீர்வு எளிமையான வாழ்க்கையில் தான் இருக்குது. எளிமையான இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் தான் பிரச்சனைகளுக்கான தீர்வு இருக்குது. நமக்கு ஒரு படிப்பினை என்னென்னா, ஒரு பாடம் கற்றுக்கிட்டேன், நமக்கான தீர்வுங்கிறது இந்த மாதிரி இயந்திர அறிவியல் உலகில் இல்லை, இந்த மாதிரி பிரம்மாண்டமான உலகில் இல்லை. இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி ஒரு தீர்வை நம்ம பெறணும் அப்படின்னா அந்த தீர்வை நம்ம தக்க வச்சுக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும், பாதுகாக்கிறதுக்காக தொடர்ந்து கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதனால் வந்து அப்படி கஷ்டமே படாமல் எளிதான ஒரு தீர்வை, இயல்பான ஒரு தீர்வை நம்ம பெறணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஏற்றது எது அப்படின்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை தான். பொது உடைமை நடைமுறையை அடிப்படையாக கொண்டு இயங்கும் இயற்கையோடு இணைந்த எளிதான மனித வாழ்க்கையில் தான் மனித உயிர்களுக்கான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்குது. அப்படின்னு மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதை அங்கே நோக்கி ஓடுவாங்க. இனிமேல் ஓ இது தீர்வு இல்லை, மக்களே ஒத்துக்கிட்டாங்க, ஆமாப்பா உண்மையிலே இது வந்து தீர்வு தராது, தீர்வை தேடி தான் நம்ம போகிறோமே தவிர நமக்கு வந்து இந்த மாதிரி காங்கிரீட் கட்டிடம் அல்லது விமானத்தில் போகணும், விண்வெளிக்கு போகணும் அப்படிங்கிற ஆசை வந்து நமக்கு இல்லை. இதுதான் தீ இது வந்து நமக்கு தீர்வை தரும்னு நம்ம நம்பணும். அதனால தான் நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்கணும். இங்கே நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம், இங்கே ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கோம், இங்கே நிறைய செயல்பாடுகள் எல்லாத்துக்கும் காரணம் நமக்கு நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நோய்கள் இருக்குது, குற்றங்கள் இருக்குது, பிரச்சனை, அப்புறம் வந்து நிறைய இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அடிப்படையான பிரச்சனைகள் இருக்குது, ஆண் பெண் உறவு முறைகளில் உள்ள பிரச்சனைகள். அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் இல்லை என்பது நமக்கு தெளிவாக தெரிந்துவிட்டது. இது வந்து இன்னும் குழப்பங்களை மேலும் மேலும் அதிகரிக்கத்தான் செய்யும். அதனால் நமது குழப்பங்களுக்கான, பிரச்சனைகளுக்கான, குற்றங்களுக்கான, நோய்களுக்கான தீர்வு, நிரந்தர தீர்வு என்பது, நிரந்தர தீர்வுன்னா அவ்வளோதான், அது முற்றுப்புள்ளி. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வரவே கூடாது. அப்படி ஒரு தீர்வு எங்கே கிடைக்கும் அப்படின்னா இயற்கையோடு இணைந்த எளிமையான பொது உடைமை நடைமுறை அடிப்படையாக கொண்டு இயற்கையோடு இணைந்து இயற்கையோடு கலந்து வாழ்கிற அந்த எளிதான மனித வாழ்க்கையில் தான் இருக்கிறது. அங்கே தான் வந்து பெண்ணடிமைத்தனத்திற்கான தீர்வு வருது, ஆணாதி ஆண் ஆணாதிக்க ஆணாதிக்கத்திற்கான ஆண் சர்வாதிகாரத்திற்கான தீர்வு வருது, தனி உடைமை நடைமை நடையுடை தனி உடைமை நடைமுறைக்கு அங்கே ஒரு முற்றுப்புள்ளி வருது. அப்புறம் நோய்களுக்கு அங்கே ஒரு முற்றுப்புள்ளி, நோய்களுக்கான தீர்வு அங்கே கிடைக்குது, குற்றங்களுக்கான தீர்வு அங்கே குற்றங்களே நடப்பதில்லை, அங்கே நோய்களே இல்லை. எங்கே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பொது உடைமை நடைமுறையை அடிப்படையாக கொண்டு இயங்கும் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இங்கே குற்றங்களே இல்லை, நோய்களும் நோய்களும் இல்லை. அப்புறம் வந்து ஆண் பெண் உறவில் வன்முறை இல்லை, பெண்களின் ஆதிக்கம் மனித வாழ்வில் இருக்கிறது. இப்படி எல்லா வித பிரச்சனைகளுக்கும் அங்கே தீர்வு, ஆண் பெண் சமத்துவம், இப்படி எல்லா வித பிரச்சனைகள், நம்ம நினைக்கிற தொழிலாளர் பிரச்சனைகள், முதலாளி, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் அங்கே இயல்பாகவே ஒரு தீர்வு, அங்கே எளிதாகவே ஒரு தீர்வு இருக்குது. இப்போ மக்கள் என்ன பண்ணுவோம், அப்படியே அங்கே கிடைக்குதா, இப்போ ஒரு நோயின்னா அப்போ என்ன வந்து என் நோயை குணப்படுத்தணுங்க அப்படின்னு சொல்லி நாலு பேர்கிட்ட ஆலோசனை கேட்பாங்க. என் பிள்ளைக்கு இந்த மாதிரி நோய் இருக்குது, இதை குணப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் அந்த டாக்டரை போய் பாருங்கள், அங்கே போனால் தான், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தான் உங்களுக்கு அது சரியாகும், அதிலே அவர் ஸ்பெஷலிஸ்ட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுவாங்க, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போவாங்கள்ல, நம்பிக்கை ஏற்படும் போது அப்படி கூப்பிட்டு போவாங்கள்ல. அதே மாதிரி தான் எங்கே தீர்வு கிடைக்குதோ அதை நோக்கி போகிறதுக்கு தான். அப்படி தான் நம்ம வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகுக்கு வந்து வந்தோம். இது நமக்கு தீர்வை தரும்னு நம்ம நம்பினோம். ஆனால் இது நமக்கு தீர்வை தரவில்லை. இது பிரச்சனைகளை மேலும் அதிகப்படுத்தியது, அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனால் வந்து அதை நம்ம உணர்ந்துட்டோம். அதனால் இப்போ நம்பி நம்ம வந்து ஒரு பரிசோதனை, இங்கே தீர்வு, இங்கே வந்து இது வந்து தீர்வு கிடைக்காது அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்காகவே நமக்கு இவ்வளோ பெரிய முயற்சியை எடுக்க வேண்டியிருக்கு. அப்போது இன்றைக்கி அது தீர்வு கிடைக்காது அப்படிங்கும்போது அது நமக்கு ஏமாற்றம் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது ஏமாற்றம் தான், மிகப்பெரிய இழப்பும் அதில் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ பேர் செத்துருக்காங்க விபத்துகள் மூலமாக, நோய்கள் மூலமாக, குற்றங்கள் மூலமாக, போர்கள் மூலமாக, வன்முறை மூலமாக எவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க. கோடிக்கணக்கான பேர், பல கோடிக்கணக்கான பேர் செத்து போயிட்டாங்க. எவ்வளோ பெரிய இழப்பு பாருங்கள். ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இவ்வளோ பெரிய வலிகளையும் இழப்புகளையும் தாங்கி கொள்ள வேண்டிய, கடந்து வர வேண்டியிருக்காது. இப்போ வந்து நமக்கு தீர்வு அங்கே, ஆமாம், இப்போ நான் சொல்கிறேன் இந்த வீடியோக்களில் தொடர்ந்து உங்களுக்கு தீர்வு அங்கே தான் கிடைக்கும். எதனால் எப்படி அங்கே தீர்வு கிடைக்கும், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தாக்கா அங்கே உங்கள் பிரச்சனைகள், நமக்கு நமது பிரச்சனைகளுக்கான தீர்வு அங்கே கிடைக்குது, வாங்க போகலாம் அப்படின்னு நான் கூப்பிட்றேன். அப்படிங்கும்போது உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுகிறது கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பமே இல்லை, அதுவும் சிரமமே இல்லாமல் உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்குது. என்ன கொஞ்சம் எல்லாவற்றுக்குமான ஒரு தீர்வு அங்கே கிடைக்கிறதுனால இனிமேல் மக்கள் அதை நோக்கி போக ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி தான் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஏன் செயலிழக்கும் அப்படின்னா, இது அவநம்பிக்கை அவநம்பிக்கை இது மீது ஒரு மக்களுக்கு ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டு விட்டு, இது நமக்கு தீர்வை தராது, நமது பிரச்சனைகளுக்கான தீர்வு இது தராது அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வந்துட்டோம். அது உறுதியாகவே தெரியுது. இது வந்து யாரோ ஒரு சிலர் மட்டுமே சுகமாக வாழ்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட உலகம். எல்லாருமே இங்கே வந்து சம உரிமைகளுடன் வாழ முடியாது. அதுக்கான வாழ்வதற்கான வாய்ப்பு இருந்தால் கூட அதை நம்ம கடினமாக தான் பெறணும். கடினமாக முயற்சி செய்து போராடி தக்க வச்சுக்கணும். தொடர்ந்து அதை நம்ம வந்து பெறணும்னா தொடர்ந்து கஷ்டப்படணும். தொடர்ந்து கஷ்டப்படுறதுக்கு இங்கே யாருமே இல்லை. அப்போது ஒரு வேகத்தில் நம்ம கஷ்டப்படுவோம். அப்போ என்றைக்கா இருந்தாலும் நம்ம ஓய்வாக இருக்கணும்னு நினைப்போம். வாழ் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்படணும்னு நினைக்க மாட்டாங்க. என்றைக்கா ஒரு நாள் ஓய்வாக இருக்குமோ, அதுக்காக நம்ம இப்போ கஷ்டப்படணும்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தை நாங்கள் நீங்கள் தக்க வச்சுக்கணுன்னா தொடர்ந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இது ஒரு கஷ்டமான உலகம். அதனால் க கடினமான உலகம், பிரம்மாண்டமான உலகம். அதை நம்ம தொடர்ந்து எப்படி ஒரு பணக்காரர் ஒரு குடிசையில் இருக்கிறவங்க வந்து இழப்பதற்கு அவர்களுக்கு ஒன்றுமே இல்லை, அதனால் அவங்க நிம்மதியாக இருப்பாங்க. ஆனால் ஒரு பணக்காரங்க, மிகப்பெரிய மாளிகையில் வாழக்கூடியவங்க, ஒரு மிகப்பெரிய வீட்டை கட்டிட்டு வாழ்கிறவங்களுக்கு அவங்களுக்கு நிம்மதியாக இருக்காது. ஏன்னா அதை அந்த வீட்டை வந்து அந்த வீட்டில் உள்ள வசதிகள் இதெல்லாம் அவங்க தக்க வச்சுக்கணும், தொடர்ந்து பாதுகாக்கணும் அப்படின்னா அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கூட ஓய்வாக இருக்க முடியாது. அது மாதிரி தான் இந்த இயந்திர அறிவியல் உலகமும். இந்த உலகத்தை நம்ம பாதுகாக்கணும்னா தொடர்ந்து நம்ம அதை வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே அதை பா பாதுகாக்கணும், தக்க வச்சுக்கணும், பராமரித்து கொண்டு இருக்க வேண்டும். அதனால் வந்து மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு இது தீர்வை தராது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னு இனிமேல் வந்து மக்களை இதன் அடிப்படையெல்லாம் இதை இதுவும் ஒரு அடிப்படையான ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை நோக்கி ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு போக ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ளே தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க ஆரம்பித்துவிடும். அது வந்து மக்களுக்கு மக்களுக்கு தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகின் உலகின் மீது உள்ள ஒரு அவநம்பிக்கை தான் அதற்கு காரணம். அது வரைக்கும் இது ஒரு வேடிக்கை, நான் வேடிக்கை பார்த்தேன் ஒரு காலகட்டம், அவ்வளோதான். இது வேடிக்கை பார்க்குறதுக்கு தான். எல்லாம் வேடிக்கை முடிஞ்சதுன்னா வீட்டுக்கு கிளம்புற மாதிரி தான் இது. இது ஒரு திரைப்படம் மாதிரி தான். ஒரு மு முந்நூறு வருடம் அல்லது ஒரு உலோகங்கள் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கப்பட்டு அதன் பிறகு உருவான உலகம்தான் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம். இது ஒரு ஒரு மூவாயிரம் வருஷமாக ஓடின ஒரு திரைப்படம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்னமோ புதிய திரைப்படம், இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்கிற புதிய திரைப்படம் திரையிடப்படுகிறது. அங்கே அங்கே நோக்கி அது ரிலீஸ் செய்யப்படுகிறது. இன்னும் இருபது வருஷம் கழிச்சு அதை நோக்கி நம்ம போக வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதலோடு தான் நாம் இப்போ வாழ்ந்துகிட்ருக்கோம். இனிமேல் வாழப்போகிறோம் வேற ஒரு உலகில். இப்போ என்னென்னாக்கா, இப்போது எனக்கு வந்து அந்த நான் சிந்திக்கிறதுக்கு இப்போ பிரச்சனைகளே இல்லாத மாதிரி ஒரு மனநிலை வந்துருச்சு. அதாவது நிறைய ரொம்ப தீவிரமாக சிந்திச்சு யோசித்து குழம்பி அப்புறம் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நம்ம பார்க்குற ஒவ்வொரு பிரச்சனைகளும் வந்து ஒவ்வொரு சம்பவங்களும் அமைதியின்மை ஏற்படுத்தும் போது அதற்கு என்ன தீர்வு அப்படின்னு யோசிக்கும்போது அந்த தீர்வை தெரியும் போது நமக்கு ஒரு அமைதி வருது. அதன் பிறகு அந்த மாதிரி தான் இன்றைக்கி என்னென்னா நிறைய பிரச்சனைகளை பற்றி யோசித்து யோசித்து அல்லது அதற்கு தீர்வு கண்டுபிடிச்சி அப்புறம் இப்போ ஒரு அம அதுக்கப்புறம் ஒரு இன்னொரு புதிய உலகையே நான் கண்டுபிடிச்சிட்டேன். புதிய உலகை கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் அதோட வந்து தீர்வு கிடச்சிருச்சு. மனசு வந்து அமைதி அடை அடைஞ்சிருச்சு. இப்போ வந்து மனசுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை. நாம் சிந்திச்சு குழம்பி போகிறது அளவுக்கு, கோவப்படுற அளவுக்கு இப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே இப்போ மனசில் இல்லாத மாதிரி ஒரு உணர்வு இப்போ வந்துருச்சு. இப்போ வந்து நான் சிந்திப்பேன், ஏதாவது வீடியோ போடணும் அல்லது எழுதணும் அப்படின்னாலும் இப்போ வந்து கண்டென்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து நான் ஒரு அதில் நான் முடிஞ்சு போன மாதிரி ஒரு ஒரு இது இது வந்து எனக்குத்தான் அப்படின்னு நீங்கள் உடனே சொல்லி அதுக்கு என்னுடைய நான் இந்த கருத்தை வந்து வேறு மாதிரி நீங்கள் பார்க்காதீங்க.
எனக்கு அதான் ஒரு யாராவது ஒருத்தர்கிட்ட தான் அந்த விஷயம் நடக்கும். அதாவது இந்த உலகத்தில் நம்ம யோசிக்கிறதுக்கு இனிமேல் ஒன்றும் இல்லை. இனிமேல் சிந்தி யோசிக்கிறதுக்குன்னா இந்த மாதிரி தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்குல்ல காலங்காலமாக, அந்த மாதிரி பிரச்சனைகள் இனிமேல் ஒன்றும் இல்லை. அதை வந்து யோசித்து முடித்தாச்சு. யோசித்து முடித்தனால தான் இந்த உலகத்திற்கு மாற்றாக இன்னொரு உலகத்தையே என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. அதனால் இப்போ என்ன எனக்கு தோணுதுன்னா, புதிது புதிதாக நான் ஏதாவது வீடியோ போடலாம் அப்படின்னா எனக்கு அதில் வந்து கண்டென்ட்டே வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு அமைதியாகிவிட்டது. அந்த அளவுக்கு நான் என்னுடைய ஆராய்ச்சி நான் முழுமையாக முன்வைக்கலை. இது முன்வைத்திருந்தால் ஓரளவுக்கு அது மிகப்பெரிய ஆராய்ச்சியாக இருந்திருக்கும். ஆனால் வந்து அதை முன்வைப்பதற்கு எனக்கு கொடுத்து வைக்கலை. அந்த அந்த கடமையை செய்வதற்கு நான் வந்து ஒரு புண்ணியம் ஏதாவது ஒரு தகுதியானவனாக நான் இல்லாமல் போயிட்டேன். ஒரு தகுதியான ஒரு வாழ்க்கையை வாழாமல் போயிட்டேன். அப்படி தான் நான் மட்டும் கிடையாது, இங்கே நிறைய பேரால் வந்து ஒரு தகுதியான வாழ்க்கையை வாழ முடியலை. இங்கே அரசியல்கள் அரசியல் எல்லாம் அந்த மாதிரி தான் வந்து ஒரு நிறைய பேரை வந்து திசை திருப்புவதாகவும் ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ விடாதபடிக்கும் இங்கே வந்து அரசியல் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்குது. அரசியல் அதிகாரங்கள் அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் அவங்களோட அவங்க நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களோட ஒருவராக நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன். இருந்தாலும் கடைசியில் இதையாவது என்னால் சொல்ல முடிஞ்சிருக்கு. அதனால் இப்போதைக்கு எனக்கு வந்து புதிய புதிதாக யோசிப்பதற்கு இனிமேல் விஷயங்களே இல்லாத எல்லாத்தையும் யோசித்து முடித்தாச்சு. ஆனால் என்னுடைய என்ன யோசித்து முடித்தாச்சு அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனசுக்குள்ளே அப்படி ஒரு அமைதி. எதுவும் இனிமேல் யோசிப்பதற்கு இன்னும் எதுவும் இல்லை. அதாவது நான் இனிமேல் சிந்தித்து குழம்பி போகிற அளவுக்கு இங்கே எதுவும் பிரச்சனைகள் இல்லை. இனிமேல் வந்து வழக்கமான பிரச்சனை, வழக்கமான விஷயந்தான். மனசில் வந்து ரொம்ப அமைதி இருக்கும். வழக்கமான ஒரு வாழ்க்கை, அது அவ்வளோதான், எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இப்போ எப்படின்னா, இப்போது பூமி உருண்டை அப்படிங்கிறதுக்கு முன்னாடியே தட்டையாக, சதுரமாக, நீட்டமாக, வட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குழப்பம் இருந்திருக்கும். உருண்டை அப்படின்னு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அது நிரூபிக்கப்பட்ட பிறகு அவ்வளோதான். அந்த அந்த விஷயத்துலேருந்து மக்கள் விடுபடுறாங்களா? அது மாதிரி இந்த உலகத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் என்ன காரணம், நோய்களுக்கு என்ன காரணம், எல்லாத்தையும் நம்ம யோசி தனி உடைமை நடைமுறை, பொது உடைமை நடைமுறைன்னா அதை எப்படி கடைபிடிக்கணும், எளிமையான வாழ்க்கையில் அதை எப்படி வந்து நம்ம கடைபிடிக்கணும், அப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை நான் வந்து இப்போ கண்டுபிடிச்சி உங்கள் முன்னாடி நான் வச்சுட்டேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கும். அதுக்கப்புறம் வந்து வச்சுருந்தா ஒரு விரிவான ஆய்வாக வச்சுருந்துருக்கணும். ஆனால் இப்போ என்னால் அதை வைக்க முடியல. இப்போ வந்து அவ்வளோதான், இனிமேல் விஷயமே இல்லை, சிந்திப்பதற்கு இனிமேல் விஷயமே இல்லை. அதாவது சிந்தித்து குழம்பி போகிற அளவுக்கு, ஆராய்ச்சி செய்கிற அளவுக்கு நமக்கு இனிமேல் வந்து எனக்கு விருப்பமே, எனக்கு வந்து அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இனிமேல் நாம் சிந்திப்பதற்கு எதுவுமே இல்லை, குழம்பி போகிற அளவுக்கு எதுவுமே இல்லை, இந்த உலகை பற்றி கவலைப்படுவதற்கு இனிமேல் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அடிப்படையில் அந்த சிந்தனையில் வந்து தீர்வு கிடைத்து விட்டது. இனிமேல் அந்த தீர்வை நம்ம வெளியில் தான் போய் பார்க்கணும்.
வெளியில் தான் போய் அந்த மாற்றத்தை பார்க்கணும். அது இனிமேல் அது இயல்பாக நடக்கும். அந்த மாற்றம் என்பது இயல்பாக நடக்கும். அந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து விடும். இன்னும் ரெண்டாயிரத்தி நாற்பதில் செயலிழந்துடும். அப்புறம் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஆரம்பமாகிவிடும். அப்போ அதை வந்து நாம் வந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்யலாம், செய்யாமல் போகலாம். ஆனாலும் நம்ம இந்த உலகம் செயலிழக்கும். காடுகளை நோக்கி இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை வாழ்வதற்காக நாம் வந்து போக வேண்டிய வரும். எல்லாம் வந்து தயாராக இருங்க. எல்லாத்தையும் எடுத்து துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரம் பாத்திரம் பண்ட பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக இருங்க. என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிடுங்க. ரெடியாக வாங்கி வச்சுக்கிடுங்க. நம்ம வந்து கிளம்புற நேரம் வந்துருச்சு. இன்னும் இருபது வருஷம்தான்.